காரைக்குடி அருகே நடைபெற்ற மாட்டுவண்டி பந்தயத்தில் இருபத்தி மூன்று ஜோடி மாடுகள் பங்கேற்பு. வழிநெடுகிலும் ஏராளமான ரசிகர்கள் உற்சாக கண்டுகளிப்பு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே கோவிலூரில் வணிக சங்கத்தின் சார்பில் மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி பந்தயம் நடைபெற்றது. இதில் சிவகங்கை, மதுரை, தூத்துக்குடி, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் இருந்து இருபத்தி மூன்று மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. இரு பிரிவுகளாக நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாட்டு பிரிவில் ஒன்பது ஜோடிகளும் சிறிய மாட்டு பிரிவில் பதினான்கு ஜோடிகளும் பங்கேற்றன. பெரிய மாட்டு பிரிவிற்கு எட்டு கிலோமீட்டர் தூரமும் சிறிய மாட்டு வண்டி பிரிவிற்கு ஆறு கிலோமீட்டர் தூரமும் பந்தய எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டது. போட்டியில் மாட்டு வண்டிகள் ஒன்றை ஒன்று போட்டி போட்டுக்கொண்டு சென்றதை சாலையின் இருபுறங்களிலும் இருந்த ஏராளமான ரசிகர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர். போட்டியில் முதல் நான்கு இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ரொக்க பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இப்போட்டியினை காரைக்குடி, கோவிலூர், குன்றக்குடி, பாதரக்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான ரசிகர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர்.
இருக்கிறவர் சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணன். நான்காவதாக பூக்கல்லை கலத்தம்பட்டி யாழினி நாச்சியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பரன் சேர்ந்த நினைவாக ரத்னாசிரி ராம தூத்துக்குடி. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பரன் சேர்ந்தார். இரண்டாவதாக சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணன். மூன்றாவதாக பூக்கல்லை கருமுத்து கோனா. காரணமையா போய் வந்துருப்பா போய் வந்துருப்பா. முதல் பட்ட பூக்கல்லை காரிமுத்து கோனா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணன் கோட்டை பைரவர் சாமி துணை. மூன்றாவதாக காரைக்குடி கருப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு ஓட்ட ஓட்டுமா. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகு தேவி பூக்கடத்தின் இரண்டாவதாக கோட்டம்பட்டி யாழினி நாச்சியார். மண்டபத்தி வெட்டப்பட்டி ஆட்சி முதல் பரிசு தட்டிச்சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் காரைக்குடி அழகு தேவி சஞ்சய் சிவனம்.